வெண்ணிலா ஏமா சின்ன பொண்ணு அலங்காரம்லாம் ரொம்ப அழகா பண்ணிருக்காவுமா ஆமாக்கா பெரிய இடத்து கல்யாணம்லா அதான் இப்படி எல்லாம் பண்ணிருக்காவே இங்க வந்து சோறுக்கு தப்பா எல்லாம் எடுத்து வந்திருக்கோம் ஒரு மாதிரி இருக்குமா பேசாம வாங்காம போயிருவோமா அதெல்லாம் ஒண்ணுல கோமதியக்கா வாங்க நானே வாங்கி தரேன் எல்லாத்தையும் இல்ல சின்ன பொண்ணே நீங்க எல்லாம் வாங்கிக்கோங்க எனக்கு வேண்டாமா ஏக்கா ஏன் இப்படி கூச்சப்படுறிய நம்ம கலக்குருவியா பாருங்க அவ பாட்டு கையில டென் பாக்ஸ் ஏந்திக்கிட்டு நிக்கிறா கூச்சமா படுறா ஆமாக்கா நம்ம வளந்த மாட பாருங்க மண்டையில எவ்ளோ பெரிய சட்டி வச்சிட்டு நிக்கிறா ஆவலே கூச்சப்படல நீங்க வாங்குகா வாங்கிட்டே போயிரவும் பேசி பேசி நீ யாரா கிரதியே வாங்கு உள்ள போவோம் சரிமா சின்ன பொண்ணு ஏ கலக்குருவி இங்க பாத்தியா பொண்ணு மாப்ளே இன்ன வரல நம்ம சீக்கிரமா வந்துட்டோம் போல அட கூடு கட்ட மாடி நம்ம ஒண்ணு சீக்கிரமா வரல லேட்டா வந்திருக்கோம் நீ மினிக்கிட்டு வரதுக்குள்ள பொண்ணு மாப்ள மேடைய விட்டு இறங்கிட்டாவ இறங்கிட்டாவளா ஒருவேளை பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிருச்சோ அட சோத்து மாடி

நல்லா இருக்கு பாத்தியா இந்த கோழிக்கறி கூட்டு சூப்பரா இருக்கு நம்மளாம் வீட்ல கோழிகறி செய்யே தான் செய்றோம் ஆனா இந்த டேஸ்ட் வர மாட்டேங்குதே ஆமாக்கா கேவுமா இந்த சோறு மேல சாம்பார் ஊத்தி நல்லா பிசைஞ்சிக்க அப்புறம் இந்த கோழிக்கறி இருக்குல்ல இதில இருந்து ஒரு துண்டு எடுத்து இந்த சோறுல வச்சு சேர்த்து తిಂದುப் பாரு எப்படி இருக்கு தெரியுமா ஆமாக்கா

அப்படி நைஸா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவோம் சரிக்கா உமா சாப்பிடன்னா ஆளு வருது போல பாத்தியா வெஞ்செல்லாம் கொண்டு போடுறாவ சின்ன பொண்ணு நீங்க தான் சாப்பிட வரியலா ஆமாங்க டீச்சர் எங்களுக்கு முன்னாடியே வந்து வெட்டு வெட்டு வெட்டிட்டீங்களே இல்ல சின்ன பொண்ணு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தோம் அப்படியா சரி சரி கோமதிக்கா சாப்பிட உட்காருங்க நல்லா அழக கிளம்பி வந்திருக்கீலக்கா காமெடி அக்கா விடு வசந்தி நீயும் உமாவும் என்னால தான் ரெடி ஆயி வந்திருக்கீயே உங்க ரெண்டு பேர்ல யார் பொண்ணே தெரியலையே சும்மா இரு லட்சுமி டீச்சர் தயவு செஞ்சு சிரிச்சிரவே சிரிச்சிராதீங்க கல்யாண வீட்டுக்கு ஏதாவது சின்ன பிள்ளை வந்திருக்கோம் பயந்துற போது ஏ இழுவ அவ சொன்னதுக்கு சிரிக்க வச்சீரா இரு உன்ன அப்புறம் வச்சுக்கிறேன் சாய்கா இக்கா வாங்கக்கா நம்ம சாப்பிட உட்காருவோம் சரிமா சின்ன பொண்ணே ஏ இழுவ எலும்ப பார்த்து ஊறி தொண்டில போய் நட்டுக்க போகுது சின்ன பொண்ணு சோறு வாங்கி தருவியா பே அதான் வாங்கி தரேன் சொன்னேல நாலு மணி டீச்சர் அப்புறம் ஏன் கேக்குற அப்ப வாரியா போவோம் பாத்திரம் எல்லாம் எடுத்து வந்தியா ஆமா சின்ன பொண்ணு ஏ எடுத்துட்டு வந்திருக்க

கறிக்குட்டு வீட்டுக்கு தர மாட்டான்னு எனக்கு தெரியும் அதான் பந்தியிலையே ஒரு இலையில மடித்து எடுத்துட்டோம் ஆஹான் நாலு கூட நல்லா விவரமா தான் இருக்கா சரி சரி நேரம் ஆகுது ஓ கிண்ணத்தை கொண்டா சோறு வாங்கிட்டு வாரேன் இந்தா சின்ன பொண்ணே ஏன் நாலு முடி டீச்சர் அது கிண்ணம் இல்ல கல்யாண வீட்டாண்டா அந்தாவை தூக்கிட்டு போனால் செட்டுக்காரன் விழுத்துடுவான் ஓ கிண்ணத்தை எடுமா நேரம் ஆகுது சின்ன பொண்ணே இதுதான் கிண்ணம் இது கிண்ணமா ஆமா சின்ன பொண்ணு இந்த கிணத்துல கொஞ்சம் சோறு வாங்கிதா இந்த சோம்புல கொஞ்சம் குழம்பு வாங்கிதா சின்ன பொண்ணு அப்புறம் இந்த ரிவன் பாக்ஸ்ல கொஞ்சம் காய்கறி கூட்டு வாங்கிதா என்னது இது சோம்பு அது டிபன் பாக்ஸா ஆமா சின்ன பொண்ணு பாரு நாங்க ரெண்டு பேரும் தனித்தனியா கூட சோறு வாங்கல ஒரே தான் வாங்குறோம் இந்த கிண்ணத்துல சோறு கூட்டு குழம்பு எல்லாம் வாங்கிதா சின்ன பொண்ணு நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறோம் அடி ஆத்தா இதுல சோறு வாங்கினா ஊரே திங்கலாம் கல்யாண வீட்லயே மொத்தமா இவ்வளவு சோறு தான் பொங்கிருப்பாவ அத்தை என்ன ராஜேஸ்வரி வாங்கத்த சாப்பிடலாம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன் சாப்பிட வாங்கத்த சாப்பாடா நீ தந்த இன்னும் பொங்க என்ன சத்த நீ பொங்கல் கிண்டி வச்சிருந்தா வயசானவைய சாப்பிடுற மாதிரி அது இருக்கு நிறைய நெய்ய ஊத்தி முந்திரிய போட்டு வச்சிருக்கா அது தின்னா எனக்கு எப்படி செறிக்கும் வயசானவையை தும்பாவே கொஞ்சம் அது பார்த்து செய்யணும் சரிங்கத்த இனி கவனமா செய்கிறேன் சரி சரி அது விடு வா என்ன ராஜேஸ்வரி எத்த அவ தோட்டத்துக்கு போயிருக்காங்க அவன் தோட்டத்துல எந்த வேலையும் செய்ய மாட்டான்லாமா அப்புறம் ஏன் போயிருக்கா இல்லத்த அவிய தினமும் தோட்டத்துக்கு போவாவ வேலை இல்லாட்டியும் தோட்டத்துல என்ன நடக்குன்னு பாத்துட்டு வருவா ஆமா ராஜேஸ்வரி வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் ஒரு மாதிரி தான் இருக்கும் வெளியே கிளிய போயிட்டு வந்தா தானே நல்லா இருக்கும் ஆமாத்த அதான் அவங்க தினமும் தோட்டத்துக்கு போயிட்டு வருவாங்க சரிம்மா நீ தோட்டத்துக்கு போக மாட்டியோ இல்லத்த நான் தோட்டத்துக்கு போக மாட்டேன் எனக்காவது ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து போவன் அருணு தான் தோட்டத்துக்கு போக ஆசைப்படுவான் அவனை தான் கூட்டிட்டு போவான் அப்படியம்மா அப்புறம் ராணியா அவன் இருக்கா ராணி ராணித்த அவளை கல்யாணம் பண்ணி தான் இருக்காளா பாட்டி வந்திருக்கேன் அக்கற இல்லாம அங்கேயே இருக்கா போல ஐயையோ இல்லத்த அவன் சாயங்காலம் வருவா உங்களை பார்க்க ரொம்ப ஆசையா இருக்காத்த அவன் மக ஸ்கூலுக்கு போறாத அதான் பிள்ளை காலில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு படிப்பு முடிஞ்சதும் கூட்டிட்டு வந்துடுவா அப்புறம் மருமாவே ரெண்டு பேரையும் கூட நம்ம வீட்டுல விட்டுருவ உங்களை ஆசைப்படுற ஓ என் ஆசைப்படுறாளோ சாயங்காலம் வரட்டும் ஆமாத்த சாயங்காலம் வந்துடுவாரி ஆ சரிம்மா வீராக்கு சாப்பாடு தோடு கொண்டு போவியோ இல்லத்த வீட்டுக்கு வந்துதான் சாப்பிடுவ எப்ப மதிதான் கொண்டு வான்னு சொல்லுவா அவத்த தினமும் ராமுக்கு சோறு குடுத்துதான் விடுவேன் சில நேரம் அவனையும் வீட்டுக்கு வந்து சாப்பிடமா வேண்டாம் பா இன்னைக்கு நீங்க இருக்கியலாத்தே அதனால மதியம் சாப்பிடவாருன்னு சொல்லியிருக்கான் அவையில மதியானத்துக்கு வீட்டுக்கு வந்துடும் அவத்த அப்ப ராஜேஸ்வரி கொஞ்சம் போரு எல்லாரும் வந்துரட்டும் சேந்தூக்கு வந்து சாப்பிடுவோம்மா சரிங்க மூத்த பேராண்டி வந்துருவானா இல்லத்த அவன் காலையில போனா சாயங்காலம் தான் வருவான் என்னமா மாமியாரும் மருமகளும் உட்காந்து நல்ல கதை பேசுறிய போல ஆமைய வீரா ரொம்ப நாள் ஆச்சு பாத்தியா அதான் நம்ம வீட்டுல உள்ள வீல பத்தி கேட்டுட்டு இருக்கேன் ராஜேஸ்வரி சாப்பிடவாங்கன்னு கூப்பிட்டா பத்துக்க அதான் எல்லாரும் வந்துட்டும் சேர்ந்து சாப்பிடுமான்னு சொல்லிட்டு இருக்கேன் சரி வாங்கம்மா சாப்பிட போவோம் இரிய வீரா ராமுவும் வீட்டுக்கு சாப்பிட வரானா அவனும் வந்துடட்டும்

நீங்க ஒரு நாள் வாங்க அம்மா தோட்டத்துக்கு கூட்டிட்டு போறேன் சரியா போவோம் எல்லாரும் ஒரு நாள் சேர்ந்து போவோம் சரிமா ராமு வந்துட்டியாப்பா ஆமாமா வாயா பேராண்டி உனக்காக தான் காத்துட்டு இருக்கோம் என்னாச்சு பாட்டி ஒண்ணு இல்லையா உங்க அம்மா சாப்பிட கூட்டா அதான் எல்லாரும் வரட்டுமேன்னு காத்துட்டு இருக்கோம் உங்க அப்பா இப்பதான் வந்தா அதான் நீ வருவேன்னு சொல்லி காத்துட்டு இருந்தோம் அப்படியா பாட்டி எனக்காகவா காத்துட்டு இருந்தீங்க உங்களுக்கு பசிச்சு இருந்தா சீக்கிரம் சாப்பிட்டுக்கலாம்ல எல்லாரும் கூட சேர்ந்து சாப்பிட்டதனே நல்லா இருக்கும் ஆமா பாட்டி அதுவும் சரிதான் ராஜேஸ்வரி இலைய போடுமா நாங்க வாரோம் சரிங்கட்ட வீரா வாயா சாப்பிடு போகும் வரேமா